வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, ஏன் எப்போதும் உன் உள்ளம் தள்ளாடிக் கொண்டே இருக்கின்றது? உன் ஆழ்மனதில் இனிமேல் சந்தோஷமே இருக்காது என்று நீ முழுமையாக உணர்கிறாய், சரிதானே? செல்லமே, நான் சொல்வதை முழுமையாக கேள். எனக்கெல்லாம் நல்லது நடக்குமா என்று சந்தேகத்தை முதலில் நீ கைவிடு. நம்பிக்கையாக இரு. நடந்தே தீரும் என்று முழு நம்பிக்கையுடன் இரு. உன் உள்ளத்தில் நிச்சயம் நிம்மதி பிறக்கும். நீ நினைத்த காரியம் நிச்சயம் உனக்கு நடக்கும். தாமதமானாலும் நிச்சயம் அது நடக்கும். உன்னுடன் நான் இருக்கின்றேன். அதனால் எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னை சரியான நேரத்தில் உன்னை கை தூக்கி விடுவேன். உன்னுடைய நிலைமை எப்போதும் மாறும் என்ற ஏக்கத்தில் நீ உள்ளாய். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை மிக சிறப்பாகவும் அம்சமாகவும் அமையும். உன் ஏக்கத்தை போக்கவே நான் உனக்கு வாக்களிக்க வந்துள்ளேன். இது உனக்காகவே சொல்லப்பட்ட வாக்கு, உனக்காக மட்டுமே சொல்லப்பட்ட வாக்கு. அதனால் எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது எல்லாம் நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். உன் கோரிக்கைகளை நான் நிராகரித்ததே இல்லை. அதனால் உன் மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற சஞ்சலங்கள் எல்லாம் இப்போதே அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உன்னுடன் எப்போதும் நான் இருக்கின்றேன். என்னை நம்பியவர்களை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. தனியாக போராடுகின்றேன் என்று என்னாலும் கவலை கொள்ளாதே குழந்தையே. நானே தனியாக போராடியவன் தானே. அதனால் பொறுமையாக இரு. நிச்சயம் உன்னை இந்த வேலன் உன்னை பெருமைப்படுத்தி சந்தோஷமாக வாழ வைப்பேன். இதுவே இந்த ஆறுபடை முருகன் திருவாக்கு. யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.